வணக்கம். இந்திய முன்னாள் ஜனாதிபதி மேதகு ஆ ப ஜே அப்துல் கலாம் அவர்களின் Agni Siragugal வாசித்தல். அமைதிப்படுத்துதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பகுதி மூணு. திறமை, பேராசை, தீய எண்ணம் சிந்தனையில் இரவில் கரையட்டும். பலவீனம் பலமாய் மாறும் வரை, இருள் ஒளியாய் மாறும் வரை, தவறு சரியாய் மாறும் வரை. லூயிஸ் காரல். ISRO வுக்கும் டிஆர்டிஓவுக்கும் இடையே எனது பணி தொடர்பாக சின்ன போராட்டம் நிகழ்ந்தது. ISRO என்னை அங்கிருந்து விடுவித்து அனுப்புவதில் கொஞ்சம் தயக்கம் காட்டியது. என்னை வரவழைத்துக் கொள்வதற்கு டிஆர்டிஓ விரும்பியது. மாதங்கள் பல கடந்தன. இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் இடையே பல கடிதங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. பாதுகாப்பு ஆய்வு மற்றும் வளர்ச்சித்துறை மற்றும் விண்வெளித்துறை செயலகங்கள் ஆலோசனை நடத்தின. இருதரப்புக்கும் சரிபட்டு வரக்கூடிய ஒரு நடவடிக்கையை துரிதப்படுத்துவது பற்றி விவாதித்தன. இதற்கிடையில் பாதுகாப்பு அமைச்சரின் விஞ்ஞான ஆலோசகர் பதவியிலிருந்து பேராசிரியர் ராமண்ணா ஓய்வு பெற்றார். ஹைதராபாத்தில் உள்ள பாதுகாப்புத்துறை உலோகவியல் ஆராய்ச்சி பரிசோதனை கூட இயக்குநராக Defence Metallurgical Research Laboratory D M R L இருந்த டாக்டர் வி எஸ் அருணாச்சலம் பேராசிரியர் ராமண்ணாவுக்கு பதிலாக பொறுப்பேற்றுக் கொண்டார். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் செயல்படுவதில் டாக்டர் அருணாச்சலம் தனி முத்திரை பதித்தவர். விஞ்ஞான அதிகார வர்க்கத்தின் சிக்கல்கள், பாசாங்குத்தனம் பற்றியெல்லாம் இவர் அலட்டி கொள்ள மாட்டார். இதற்கிடையில் நான் ஏவுகணை ஆய்வுக்கூடத்திற்கு பொறுப்பேற்பது பற்றி பேராசிரியர் தவானுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆர் வெங்கட்ராமன் ஆலோசனை நடத்தியதாக எனக்கு தெரிய வந்தது. பாதுகாப்பு அமைச்சக உயர்வட்டாரத்தில் ஒரு திட்டவட்டமான முடிவு எடுக்கும் வரை காத்திருக்கலாம் என்று பேராசிரியர் தவானும் முடிவு செய்திருந்தது போல தோன்றியது. ஒரு வருடமாக இழுத்தடித்துக் கொண்டிருந்த சந்தேகங்கள், சிக்கல்களை எல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி மாதத்தில் என்னை டிஆர்டிஎல் இயக்குநராக நியமிப்பதற்கு முடிவு செய்தார்கள். ISRO தலைமையகத்தில் உள்ள எனது அறைக்கு பேராசிரியர் தவான் வருகை தருவது வழக்கம். விண்வெளி ஏவுகல திட்டங்களை தீட்டும் ஆலோசனைகளில் பல மணி நேரம் செலவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு பெரும் விஞ்ஞானியுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது பேரதிர்ஷ்டம். நான் ISRO விலிருந்து விடைபெறுவதற்கு முன் ரெண்டாயிரமாவது ஆண்டில் இந்திய விண்வெளி திட்ட முன்னேற்றம் என்பது பற்றி நான் உரையாற்ற வேண்டும் என்று பேராசிரியர் தவான் கூறினார். கிட்டத்தட்ட அனைத்து ISRO நிர்வாக அலுவலர்களும் ஊழியர்களும் எனது பேச்சை கேட்டார்கள். அந்த நிகழ்ச்சி ஒரு விதத்தில் பிரிவு உபச்சார நிகழ்ச்சியாகவே அமைந்துவிட்டது. எஸ்எல்விக்கு தேவையான வழிகாட்டும் மேடைக்கான இனர்ஷியல் கைடன்ஸ் பிளாட்ஃபார்ம் அலுமினிய உலோக கலவையிலான வார்ப்பு சம்பந்தப்பட்ட வேலைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நான் டிஎம்ஆர்எல் சென்றிருந்த போது டாக்டர் வி எஸ் அருணாச்சலத்தை சந்தித்திருக்கிறேன். தமது தனிப்பட்ட சவாலாக எடுத்துக்கொண்டு அந்த வார்ப்பை உருவாக்கினார். நாட்டிலேயே அந்த ரக வார்ப்பை முதன்முறையாக, அதுவும் நம்ப முடியாத இரண்டே மாத குறுகிய காலத்துக்குள் உருவாக்கியிருந்தார். அவருடைய இளமை துடிப்பாற்றலும் ஆர்வமும் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. உலோகத் தயாரிப்பு அறிவியலை மிக குறைந்த காலத்துக்குள் தொழில்நுட்ப ரீதியில் மேம்படுத்தி அதை உலோகக் கலவையை உருவாக்கும் கலவையாக வளப்படுத்தி விட்டவர் இந்த இளம் உலோகவியல் நிபுணர். உயரமான உருவம், மிடுக்கான தோற்றம், உள்ளுக்குள்ளே துடிதுடிப்பான சக்தி, மின்சாரம் செலுத்தப்பட்ட டைனமோ போன்றவர் டாக்டர் அருணாச்சலம்.
அவரிடம் ஒரு அபூர்வமான தோழமையையும் வளைந்து கொடுக்காத உறுதியையும் நான் கண்டேன். இணைந்து பணியாற்றுவதற்கு ஒரு பிரமாதமான கூட்டாளி அவர். எனக்கு உகந்த பணிக்களத்தில் இணைத்துக் கொண்டு என்னை நானே எடைபோட்டு பார்ப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரலில் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தை பார்வையிட்டேன். டிஆர்டிஎல் இயக்குநராக இருந்த எஸ் எல் பன்சால் என்னை அழைத்து சுற்றி காண்பித்தார். ஆய்வுக்கூடத்தின் மூத்த விஞ்ஞானிகளிடம் என்னை அறிமுகப்படுத்தி வைத்தார். அங்கு பணியாற்றியவர்களுக்கான மனித ஆற்றல் தொடர்பான ஐந்து திட்டங்கள் மற்றும் அவர்களின் தகுதியையும் திறனையும் மேம்படுத்துவதற்கான பதினாறு திட்டங்கள் பற்றிய வேலைகளில் டிஆர்டிஎல் ஈடுபட்டிருந்தது. எதிர்காலத்தில் உள்நாட்டிலேயே ஏவுகணை சாதனங்களை தயாரிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதற்கு ஏற்ற தொழில்நுட்ப நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். குறிப்பாக திரவ எரிபொருளை பயன்படுத்தும் முப்பது டன் எடையுள்ள இரட்டை rocket engine, liquid propellant rocket engine தயாரிப்பில் அவர்கள் மேற்கொண்டிருந்த முயற்சிகள் என்னை வெகுவாக கவர்ந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் விஞ்ஞானத்தில் எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. விமான பொறியியலில் நான் பட்டம் பெற்ற சுமார் இருபது வருடங்களில் இந்த கௌரவம் கிடைத்தது. ராக்கெட் களத்தில் நான் மேற்கொண்டிருக்கும் முயற்சிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழகம் அங்கீகாரம் அளித்ததில் சந்தோஷப்பட்டேன். ஆனால் கல்வியாளர்கள் மத்தியில் எங்கள் பணியில் பெருமைக்கு அங்கீகாரம் கிடைத்ததுதான் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளித்தது. நான் மேலும் பரவசப்பட்டேன். எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்ட அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமை வகித்தவர் பேராசிரியர் ராஜா ராமண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் முதல் தேதியன்று டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தில் பணியில் சேர்ந்தேன். டெவில் ஏவுகணை திட்டத்தை ஏற கட்டியதால் ஏற்பட்ட ஏமாற்றத்தில் இருந்து இன்னமும் மீள முடியாமல் இந்த ஆய்வுக்கூடம் தவித்துக் கொண்டிருந்தது. பல தலைசிறந்த நிபுணர்கள் இன்னும் அந்த விரக்தியில் இருந்து விடுபடவில்லை. தனக்கு புரியாத புதிரான காரணங்களால் வளர்ந்து கொண்டிருக்கும் தனது பணிக்கு ஜீவனளித்து வந்த நாபிக் கொடியை திடீரென்று அறுத்தெறிந்து விட்டால் ஒரு விஞ்ஞானியின் மனம் என்ன பாடுபடும்? விஞ்ஞான உலகத்துக்கு வெளியே இருப்பவர்களால் அந்த வேதனையை முழுமையாக உணர முடியாது. டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தின் பொதுவான மனநிலை, சூழ்நிலை, பணிவேகம் எல்லாம் எனக்கு சாமுவேல் டெய்லர் காலரிட்ஜின் The Rime of the Ancient Mariner என்ற கவிதையை நினைவுபடுத்தின. நாள்தோறும் நாள்தோறும் தனிமைப்பட்டு மூச்சு விடாமல் சற்றும் அசையாமல் ஓவியக் கடலில் வரைந்த ஓவிய கப்பலாய் நாம் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எனது மூத்த சகாக்கள் அனைவருமே நம்பிக்கைகள் நொறுங்கிப்போன வேதனையுடன் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஆய்வுக்கூட விஞ்ஞானிகளை பாதுகாப்பு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் வஞ்சித்து விட்டார்கள் என்று பரவலான கருத்து அங்கு நிலவியது. நம்பிக்கையையும் தொலைநோக்கையும் உயிர்ப்பிக்க வேண்டுமென்றால் டெவில் நினைவுகளை குழி தோண்டி புதைக்க வேண்டியது மிக முக்கியம் என்பதை தெளிவாக அறிந்து கொண்டேன். சுமார் ஒரு மாதத்துக்கு பிறகு அப்போதைய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் ஓ எஸ் தாசன் வருகை தந்தார். அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொண்டேன். என் குழுவினருடன் சேர்ந்து அவரிடம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினேன். அதிமுக்கிய தந்திர ஏவுகணை திட்டம் the tactical core vehicle T C V நீண்ட நாட்களாக தாமதமாகி கொண்டிருந்தது. தரையிலிருந்து வானில் பாயும் ஏவுகணைகள், வானிலிருந்து தரைக்கு பாயும் ஏவுகணைகள் போன்ற பாதுகாப்பு படைகளுக்கு தேவையான பல ரகங்களையும் சிறு சிறு மாற்றங்களுடன் பொதுவான ஒரே ஏவுகணையாக வடிவமைக்க திட்டமிடப்பட்டிருந்தது. அதன் சிக்கலான தொழில்நுட்ப விவரங்களை பற்றி அவரிடம் அதிகமாக விவரிக்காமல் போர்க்களத்தில் அதன் ஆற்றல் பற்றித்தான் வலியுறுத்தி பேசினேன். உற்பத்தி திட்டங்கள் குறித்து எடுத்துச் சொன்னேன். இதன் மூலம் எனது புதிய சகாக்களுக்கு ஒரு தகவலை தெளிவாகவும் வலுவாகவும் உணர்த்தினேன்.
பிறகு, விற்பனை செய்ய முடியாத பயன்படாத எதையும் தயாரிக்காதீர்கள். ஒரே ஒரு பொருளையோ விஷயத்தையோ உருவாக்குவதில் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையை போக்காதீர்கள். ஏவுகணை தயாரிப்பு என்பது ஒரு பன்முக பரிமாணங்கள் கொண்ட வேலை. ஒரே ஒரு பரிமாணத்திலேயே நீண்ட காலம் உழன்று கொண்டிருப்பதால் நீங்கள் முடங்கி விடுகிறீர்கள் என்பதுதான் அந்த தகவல். டிஆர்டிஎல்லில் நான் சேர்ந்த சில ஆரம்ப மாதங்களில் எல்லோரிடமும் இணைந்து பழகி பணியாற்றுவதில் அதிக கவனம் செலுத்தினேன். சென்ட் ஜோசப் கல்லூரியில் படித்ததை நினைத்து பார்த்தேன். ஒரு எலக்ட்ரான் ஒரு அணுத்துகளாகவோ அல்லது ஒரு அலையாகவோ தோற்றமளிக்கும். நீங்கள் எந்த முறையில் அதை பார்க்கிறீர்களோ அதை போலவே அது தோன்றும். நீங்கள் ஒரு துகள் என்ற ரீதியில் அணுகி கேள்வியை கேட்டால் அந்த ரீதியிலான பதிலைத்தான் தரும். அலை என்ற ரீதியில் அணுகினால் அதற்கேற்ற முறையில் பதில் கிடைக்கும். எங்களுடைய குறிக்கோள்களை அவர்களுக்கு விளக்கமாக விவரித்து சொன்னதோடு மட்டும் நான் நின்றுவிடவில்லை. எங்களோடும் எங்கள் வேலையோடும் அவற்றை இணைத்து கொள்ள வைத்தேன். ரொனால்டு ஃபிஷர் சொல்லியிருப்பதை ஒரு கூட்டத்தில் நான் மேற்கோள் காட்டி பேசியதை நினைத்து பார்க்கிறேன். இனிப்புச் சுவை என்பது சர்க்கரையின் குணமும் அல்ல, நம்முடைய குணமும் அல்ல. சர்க்கரை துகளோடு நாம் ஒன்றும் போது அந்த இனிப்பு என்ற விஷயத்தை உணர்கிறோம். ஏவுகணை பாதையைப் போன்றே நேராக உச்சிக்கு கிளம்பும் ரீதியில் தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணை திட்டத்தில் கணிசமான வேலைகள் அப்போது நடந்து முடிந்திருந்தன. டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றுபவர்களின் சக்தியும் உறுதியும் கண்டு மலைத்து போனேன். தங்களுடைய முந்தைய திட்டங்கள் அரைகுறையாக நிறுத்தப்பட்டாலும் கூட அவர்கள் சளைக்காமல் மேலும் முன்னேறி செல்வதில் துடிதுடிப்பாக இருந்தார்கள். துல்லியமான வரையறைகளை காண்பதற்காக பல்வேறு உபசாதனங்களை மறு ஆய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்தேன். டிஆர்டிஓவின் பழம் பெரியவர்களின் கோபத்துக்கு ஆளாகும் வகையில் நடந்து கொண்டேன். இந்திய விஞ்ஞான நிலையம், இந்திய தொழில்நுட்ப நிலையங்கள், விஞ்ஞானம் மற்றும் தொழில்துறை ஆய்வுக்குழு, டாடா அடிப்படை ஆய்வு நிலையம் மற்றும் எங்கள் துறை சம்பந்தப்பட்ட பல்வேறு கல்வி நிலையங்களின் நிபுணர்களை வரவழைக்க ஆரம்பித்தேன். காற்றோட்டம் இல்லாமல் மூச்சு முட்ட புழுங்கிக் கொண்டிருந்த டிஆர்டிஎல் பணிமையங்கள் புது காற்றை சுவாசிப்பது அவசியம் என்று நினைத்தேன். சாளரங்களை அகலமாக திறந்து வைத்ததும் அறிவியல் ஆற்றலின் ஒளிக்கிரணங்கள் உள்ளே பரவத் தொடங்கின. மீண்டும் சாமுவேல் டெய்லரின் ஆன்ஷன் மரைனர் கவிதை வரிகள் மனதில் எழுந்தன. Swiftly swiftly flew the ship, riding gently the oncoming tide. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆரம்பத்தில் எப்போதோ ஒரு தடவை பேராசிரியர் தவன் டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திற்கு வருகை தந்தார். சுமார் பத்து வருஷங்களுக்கு முன்பு எனக்கு சொன்ன அறிவுரையை அவரிடம் நினைவுபடுத்தினேன். உங்களுடைய கனவுகள் நிஜமாவதற்கு முன்னதாக நீங்கள் கனவு காண வேண்டும். தாங்கள் விரும்பியது எதுவாக இருந்தாலும் அதை அடைவதற்கு சிலர் கவனத்துடன் விரைந்து முன்னேறுகிறார்கள். மற்றவர்கள் அடியெடுத்து வைக்காமல் நின்ற இடத்திலேயே பாதத்தை ஆட்டி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு என்ன தேவை என்பதையும் அதை எப்படி கண்டுகொள்வது என்பதையும் அறியாதவர்கள் அவர்கள். பேராசிரியர் சாராபாய் மற்றும் பேராசிரியர் தவானின் தலைமையில் இயங்கிய அதிர்ஷ்டம் பெற்றிருந்தது ISRO. தங்களுக்கென்ற லட்சியங்களை வகுத்து கொண்ட தலைவர்கள் அவர்கள். தங்கள் வாழ்க்கையை விட அந்த லட்சியங்கள் தான் அவர்களுக்கு பெரிதாக தெரிந்தன. அதனால் தான் அவர்கள் பணியாளர் படை முழுவதற்கும் உத்வேகம் ஊட்ட முடிந்தது. டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திற்கு அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் வாய்க்கவில்லை. இந்த அற்புதமான ஆய்வுக்கூடம் முடமாகி கிடந்தது. தனது அபார ஆற்றலையும் திறன்களையும் வெளிப்படுத்த முடியாமலும் சவுத் பிளாக்கின் பாதுகாப்பு அமைச்சகம் எதிர்பார்ப்புகளை கூட நிறைவேற்ற முடியாமலும் இது தடுமாறிக் கொண்டிருந்தது. வேலை திறமையில் கைதேர்ந்திருந்தாலும் கொஞ்சம் குழப்பத்தில் சிக்கிக் கொண்டிருந்த எனது அணி பற்றி பேராசிரியர் தவனிடம் கூறினேன். அவருக்கே உரித்தான மந்தகாச புன்னகை படர்ந்தது. அதற்கு பலவிதங்களிலும் அர்த்தம் கற்பித்துக் கொள்ள முடியும். டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்தின் ஆய்வு மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டுமென்றால் முக்கியமான விஞ்ஞான தொழில்நுட்ப பிரச்சனைகள் பற்றிய முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டும். எனது பணிக்காலம் முழுவதிலும் விஞ்ஞான விவகாரங்களில் ஒளிவு மறைவில்லாமல் வெளிப்படையாக செயல்படுவதில் ஆர்வம் கொண்டிருந்தேன். எனக்கு மிகவும் நெருக்கமான வட்டாரங்களில் முற்றிலும் இதற்கு மாறான போக்கை பார்த்திருக்கிறேன். திரைமறைவு ஆலோசனைகளிலும் ரகசிய ஜோடனை வித்தைகளிலும் நிர்வாகம் ஈடுபடுவதால் பிளவு மனப்பான்மை உருவாகிவிடுகிறது. இதுபோன்ற நடவடிக்கைகளை நான் எப்போதுமே சகித்துக் கொண்டதில்லை, அதிர்ந்து நின்றிருக்கிறேன். எனவே முதலில் நாங்கள் ஒரு முக்கியமான முடிவுக்கு வந்தோம். முக்கியமான விவகாரங்களை ஆலோசித்து விவாதம் செய்து ஒரு கூட்டு முயற்சியாக செயல்படுவதற்கு வசதியாக மூத்த விஞ்ஞானிகள் அடங்கிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவது என்று தீர்மானித்தோம். டிஆர்டிஎல் ஆய்வுக்கூடத்திலேயே ஏவுகணை தொழில்நுட்ப குழு, மிசைல் டெக்னாலஜி கமிட்டி என்ற உயர்நிலை குழு ஒன்று அமைக்கப்பட்டது. பாதுகாப்பு நிர்வாகம் என்ற கோட்பாடு பிறந்தது. நடுவாந்திர விஞ்ஞானிகளையும் பொறியாளர்களையும் ஆய்வுக்கூடத்தின் நிர்வாக நடவடிக்கைகளில் பங்கேற்கச் செய்வதற்காகவும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டோம். பல நாட்களாக தொடர்ந்த விவாதம், பல வாரங்களாக பட்டை தீட்டப்பட்ட சிந்தனையின் எதிரொலியாக கடைசியில் நீண்டகால அடிப்படையிலான வழிகாட்டியபடி சென்று இலக்கை தாக்கும் ஏவுகணை திட்டம், கைடட் மிசைல் Development ப்ரோக்ராம் உருவானது. செலுத்தப்பட்ட பிறகும் கூட அதன் பாதையை மாற்றக்கூடிய வசதி கொண்ட ஏவுகணைக்கு கைடட் மிசைல் என்று பெயர். நான் எங்கேயோ படித்ததை நினைத்து பார்த்தேன். எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை விரிவாக தெரிந்து கொள்வது ஒன்றும் இந்த உலகத்தில் முக்கியமல்ல. எந்த திசையில் நாம் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். மேற்கத்திய நாடுகளின் தொழில்நுட்ப வலிமை நம்மிடம் இல்லாமல் போனதால் அந்த வலிமையை நாம் அடைய வேண்டும் என்பது எங்களுக்கு தெரிந்திருந்தது. இந்த உறுதிதான் எங்களின் உந்து சக்தி. நமது நாட்டிலேயே நமது சொந்த ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான ஒரு தெளிவான திட்டவட்டமான ஏவுகணை வளர்ச்சி திட்டம் ஒன்றை தீட்டுவதற்காக எனது தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஹைதராபாத்தில் உள்ள பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் அப்போதைய தலைவர் Z P Marshall, N R Iyer, A K Kapoor, K S Venkatraman ஆகியோர் இந்த குழுவின் உறுப்பினர்கள். அரசியல் விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவின் பரிசீலனைக்காக ஒரு அறிக்கையை தயாரித்தோம். முப்படைகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுடன் ஆலோசித்து அந்த அறிக்கைக்கு இறுதி வடிவம் கொடுத்தோம். பன்னெண்டு வருஷ காலம் நீடிக்கப் போகும் இந்த திட்டத்திற்கு முன்னூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவாகக்கூடும் என்று மதிப்பிட்டோம்.